நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சொல்லப்போனால் எர்டிகாவுக்கு நீங்கள் தான் ஃபேமஸ்.
இப்போ அவ்வளோ சொல்ல போனால் இந்த வருஷமே நாங்கள் ஒரு 10 ertiga மேலே கொடுத்துட்டோம். 2012 மாடல், சிங்கிள் ஓனர். மெயினாக சொல்ல போனால் single owner plus top variant.
முக்கியமாக ஒரே ஓனர். வண்டிக்கு ரேட்டு எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் ரேட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் தான் வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு ரவி அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா ஆன் the வே, அதாவது ஒரு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால நம்மளோட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சேர்மத்துறனே இருக்காப்ல. ஆனால் எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும், நல்லா பரவாயில்ல, நல்லா போகுது.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்? பரவாயில்ல, நல்லா போதா? எங்களை வீடியோ எடுக்க தான் நீங்கள் குயிக்காக கூப்பிட மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பாக நாங்கள் கூப்பிட்டுட்டு இருக்கோம், நீங்கள் தான் பிஸியாக இருக்கிறதால வர மாட்டேங்கிறீங்க.
ஏற்கனவே சொல்லப்போனால் எர்டிகாவுக்கு நீங்கள் தான் ஃபேமஸ்.
இப்போ அவ்வளோ சொல்ல போனால் இந்த வருஷமே நாங்கள் ஒரு 10 ertiga மேலே கொடுத்துட்டோம்.
கண்டிப்பாக. இப்போ இன்னைக்கு போன அப்டேட்ல கூட ஒரு ertiga போட்டிருக்கோம்.
அதனால் ertiga நமக்கு ஒரு ஆமாம் ஜெயமாரி கண்டிப்பாக ஜெயமாரினாலே ஒரு எர்டிகான்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்துட்டு XUV 500 எடுத்து இப்போ ertiga வந்துட்டு இருக்கோம்.
ஆமா, ஃபுல்லா XUV எடுத்தா XUV ஃபுல்லா எடுத்துட்டு இருந்தீங்க. அப்புறம் இனோவா வந்துச்சு, அப்புறம் ஸ்கார்பியோ வந்துச்சு, அப்புறம் அப்படியே செக்மெண்ட் இப்போ ertiga.
கண்டிப்பாக இப்போ ஆமாம் ertiga ஏன்னா எதை தேடுறாங்களோ அதை நம்ம அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணிட்டு இருக்கலாம்.
அதாவது மார்க்கெட்ல மக்கள் ஏற்றுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா கீழப்பார் விளக்குன்னு வரும். அதுக்கு கீழ்புறமா எங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட கண்டிப்பா உங்களுக்கு இந்த வண்டி வந்து பிடிச்சிதான் எப்படியும் எடுத்திருப்பீங்க.
கண்டிப்பாக
அதுலயும் நிறைய வண்டிகள் நீங்களும் போய் நேரில் பார்த்தா எடுத்துட்டு வரீங்க, கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்துட்டு வரீங்க.
பார்த்தா எடுப்போம். ஆமாம்,
ஸோ இப்போ இந்த வண்டியில உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த வண்டி எடுக்கணும்னு தோணும், மாடலு அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே.
சொல்லப்போனால் இந்த வண்டி வந்து மாடல் 2012 மாடல், சிங்கிள் ஓனர். மெயினாக சொல்லப்போனால் single owner plus top variant, ZDI plus.
முக்கியமாக ஒரே ஓனர், ZDI okay.
ஆமாம், top AC, air bag, alloy wheel இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. இந்த கார் கரண்டாக இருக்குது.
இந்த வண்டிக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கா? இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அப்படியே நான் டீட்டெயில் சொல்கிறோம், நீங்கள் அப்படியே வண்டியோட ஓவரால் லுக் வந்து பாருங்க. வண்டியோட கலர் இது வந்து ஒயிட் கலர் இல்லைனா வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ஓகே சார்.
மாடல்
வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், சிங்கிள் ஓனரு.
ஓகே, முக்கியமாக ஒரே ஓனர்.
ஆமாம், ஒரே ஓனரு.
எப்படி அது எப்படி எர்டிகாவுக்கும் ஜெயமாருதிக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கா என்ன? எப்பவுமே அப்படியே அதான் மக்கள் கேட்கறதுனால எடுத்துட்டு வரீங்களா இல்லை?
அது ஆமாம், மக்களோட தேவைகள் என்னன்னு நமக்கு தெரியுது. அதை பூர்த்தி பண்ணதுக்காக நாங்கள் அதை நோக்கியே பயணிக்கிறோம்.
ஓகே.
ஒரு முக்கியமாக குறைஞ்ச ரேட்டில் தரமான காரம் கொடுக்கணும்.
இன்னொன்று மார்க்கெட்டில் அதே மாதிரி நம்ம வண்டி நிறைய வீடியோவில் நம்ம பார்க்குறோம், பார்த்த வண்டி உடனே குயிக்காகவும் போகுது.
போயிடுது.
இதில் எல்லா வீலுமே உங்களுக்கு அலாய்வில் வந்துடும்ல.
ஆமாம், கண்டிப்பாக 4 வீலுமே டயர் பாயிண்ட் எல்லாமே 50 to 60% மேலே இருக்குது.
டயர் பாயிண்ட்லாம் எவ்வளோண்ணா இருக்கும்? 60% மேலே இருக்கும்.
ஆமாம்
ஓகே. இது டாப் மாடலுங்கனால உங்களுக்கு பின்னாடி வந்து bumper, rear defogger, back wiper எல்லாமே வந்துடும்.
ஆமாம் ஆமாம். பம்பர் வந்து எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரேஷன் போட்டிருக்கிறாங்க.
இது எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாம்.
Okay okay.
இதே மாதிரி இதுல உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்கும். எர்டிகாவை எதுக்கு மக்கள் விரும்புறாங்க ஃபர்ஸ்ட்?
சொல்ல போனீங்கன்னா அது ஒரு 7 சீட்ரு, 7 சீட்டில் ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு வண்டி.
மைலேஜ் கண்டிப்பா மைலேஜுக்காக தான்.
மைலேஜ். பிறகு ரெண்டாவது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து கம்மி.
அதே மாதிரி இப்போ
மாருதியை பொறுத்தவரையில் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் கம்மியானால அது ஒரு ரீசன்.
மார்க்கெட்ல ரேட் வந்து கொஞ்சம் ஹெவியா போயிட்டு இருக்கு.
ரேட் வைஸுமே கொஞ்சம்
இப்போ இன்னைக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? பெஸ்ட்டாக தானே சொல்லணும் ரேட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் சொல்ல போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருக்கு, பவர் ஸ்டியரிங் வந்துருது, ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது, இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும்.
ஆமாம், எல்லாமே வந்துடும். டியூவல் ஏர் பேக் வந்துடும்.
ஆனால் இது top model, AC, roof AC.
ஆமாம், டாப் model. ஆமாம், ரூப் ஏசி வந்துடும்.
கொஞ்சம் இன்டீரியர் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
அது நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இப்போ தான் வந்திருக்கு.
அதுதான் கேட்டேன்.
ஆ
ஓகே ஓகே. ஏன்னா நான் பொறுத்த அளவுக்கு நான் வீடியோ எடுக்க வரும்போது மேக்ஸிமம் ரவி அண்ணன் வந்து கிட்டத்தட்ட வண்டி இங்கே வருது, ஸ்டாக் கண்டிஷன்ல வருதுன்னா அதை ஃபுல்லாவே வந்து A to Z அதை ரெடி பண்ணி தான் கொண்டு வருவாங்க.
ஆ ah ரெடி பண்ணி தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம அதை பண்ணி கொடுத்தோம்.
ரூஃப் ஏசிலாம் அப்படின்னா இருக்கு, ஒர்க்கிங் தான்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
இன்னைக்கு இதுக்கு
வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஆயில் சேஞ்ச் பண்ணி அப்படியே எடுத்து ஓட்டுற மாதிரி.
இன்சூரன்ஸ்
இன்சூரன்ஸ் கரண்ட் தான்.
கரெக்டாக தான் இருக்குது. எப்போ வரைக்கும் இருக்கும் மேக்ஸிமம்?
அது ஒரு 6 மாதத்துக்கு.
6 மாதத்துக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த வண்டிக்கு ரேட்டு எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், ரேட்டு பெஸ்ட்டாக இருக்கணும்.
கண்டிப்பாக
அதுவும் இன்னைக்கு jeya maruthi ஆட்டோ கன்சியூமர்ல தோரணை வந்திருக்காப்ல, சேர்மதுரை வந்திருக்காப்ல, அதனால பெஸ்ட்டாக இருக்கணும். ரேட்டை மார்க்கெட் ரேட்டை உடச்சி சொல்ல போறீங்க.
கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும்.
ஏற்கனவே இருக்கு ertiga, அதுக்கான லிங்க் உங்களுக்கு வந்து ஐகார்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். பெஸ்ட் ரேட்டாக சொல்லுங்க.
நாங்கள் இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட் பார்த்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனர், வெறும் 6 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியை வந்து நேரில் பாருங்கள்.
6 லட்ச ரூபா
பார்த்துட்டு நம்ம கண்டிப்பாக ஒரு நேஷனபிள் பண்ணி ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக கொடுத்துடலாம். கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம்.
முடிஞ்ச அளவுக்கு பேசி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து வண்டியை பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் பேசுங்க.
நேரில் வாங்க,
அப்போ தான் உங்களுக்கு வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக டெஃபினட்டா. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபோனில் பேசுகிறத விட நேரில் வாங்கங்கப்பல.
ஆமாம், நேரில் வாங்க, வண்டி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நேரில் வந்து பாருங்கள்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் நான் பண்ணி கொடுக்கலாம்? ஃபைனான்ஸ்
ஃபைனான்ஸு 4.5 வரை பண்ணிக்கலாம்.
4.5ங்கிறது வரைக்கும் பண்ணிக்கலாம் மேக்ஸிமம்.
அவங்களோட சிவிலை பொறுத்து இருக்குது.
சிவிலை பொறுத்த இருக்கு.
ஆமாம்,
Super super. So minimum amount சின்ன அமௌண்ட் இருந்தால் ertiga நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம்.
உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தொரணை நம்பர் எல்லா நம்பரும், நம்ம ரவியண்ண நம்பர் எல்லா நம்பருமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கேளுங்க, நேரில் வாங்க. ertiga நீங்கள் கேட்டீங்க. இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷல் வேற இருக்குல்ல, ஸ்பெஷல் ஆஃபர் ஏதாவது பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக வர சொல்லுங்கள், நம்ம நேரில் பண்ணியே கொடுத்துடலாம். உங்கள் சேனல் முன்னே டெலிவரி எதுவுமே போட்டு கொடுத்துடலாம் தீபாவளி இதுக்கு.
சூப்பர் சூப்பர். கண்டிப்பா. அது மாதிரி ஏன்னா நிறைய பேர் இந்த தீபாவளிக்கே ஒட்டி அப்படிங்கிறனால வண்டி கண்டிப்பா எடுக்க தேடிட்டு இருப்பாங்க.
ஏன்னா நம்ம 5000 5000 குறைச்சி கொடுக்கும், அது கொடுக்குன்னு சொல்கிறோம். நேரில் வரட்டு, வண்டியை பார்த்துட்டு உங்கள் சேனல் முன்னே வண்டி எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு கஸ்டமரை பேச வச்சு டெலிவரி போட்டு கொடுத்துருவோம்.
ரிவ்யூ கொடுத்துருவோன்னு சொல்றீங்க, அதே பெரிய ஃபீட்பேக்காக இருக்குங்கிறீங்க.
ஆ தான்.
சூப்பர். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் சில பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.